ஒரு பொம்பளை பார்த்தா புள்ள கொடுக்கறதுன்னா உனக்கு எவ்வளவு நெஞ்சு ஊக்கா?
நான் பெண்களை கண்களா மதிக்கிறேன்.
என்ன நெஞ்சு ஊக்கம் உனக்கு எவ்வளவு நெஞ்சு? வந்துருவா.
மாதா பிதா குரு தெய்வம். அம்மா இருமா இருமா வா இருமா நில்லுமா அனுப்ப பெரிய மரியாதை கொடுக்க வேணாம்.
சாதாரண பொம்பளை நினைச்சுக்கிறியா நீ? நீ வந்தான புள்ள கொடுக்க வந்து சொல்ற, உனக்கு மரியாதை எது கொடுக்கணுமா? ஆளு மோரை மான்லாம் கிடையாது, மான் கிடையாது, மான் கிடையாது.
நீ நீ மரியாதை கொடுக்க வேணாம், வச்சுக்கோ மரியாதை. பேச பேச விட்டு பேச பேச விட்டு பேசுமா.
முதல்ல ஓ இடம் கிடையாது, இது ஓ இடம் கிடையாது. கிளம்பு முதல்ல.
ஓ இடமா இது? ஓ இடம் யார் சொன்னது ஓ இடம்னு?
இன்னைக்கு ராஜா பார்த்து மாத்த வேணாம்.
ஓ ஓ இடம் வேள்வினா என்ன அர்த்தம்?
மாலை மாத்த முடியாதுங்க, மாலை மாத்த முடியாதுங்க. ஊர்ல வந்து பஞ்சாயத்து, ஊர்ல பஞ்சாயத்து பண்ண நீ குறுக்கு பேச, நான் குறுக்க பேச.
வேள்வினா யாகம் நடத்தக்கூடிய அர்த்தம். முனிவர் இங்க இருக்கு, நீ எதுக்கு வந்தீங்க? நான் கேட்கிறேன். யாகம் இருமா. வேள்வினா என்ன மாறும்? முனிவர் தான் இங்க இருக்கணும். வயசு பிள்ளை எதுக்கு இங்க வந்த?
மாலை மாத்த மாட்டேன்.
பொண்ணு யாருக்கு வர சொன்னது? எதுக்கா வந்த நீ? அப்புறம் இந்த நீ பிடிக்க நான் காட்ட மாட்டேன்னா காட்டா போ, நானா உள்ள போயிடுறேன், நீ வேணா பிடிச்சிட்டு வா, நீ பிடிச்சிட்டு வா.
வெளியே வா, வெளியே வா, கிளம்பு கிளம்பு போ. வார்த்தைகள் வந்து மரியாதைன்னா ஒரு மாதிரி. ஒரு பொம்பளை பிள்ளை வந்து வள்ளி வந்து நிற்கிறேன், எதுக்குடா நீ புள்ள பூச்சி உங்களுக்கு உனக்கு புள்ள கொடுக்க வந்துக்கிறேன், அப்புறம் எவ்வளவு நெஞ்சு ஊக்கம் உன் வாய்க்கு தான் நீ வந்து இது பண்ணாம வச்ச பண்ணி உட்காந்துருக்கிறான்ட்டு.
தங்கச்சி
இப்ப வந்து அம்மா நான் தெரியாம பேசிட்டு அல்ல பாருங்க, என்ன நீ எப்படி பேசிவிடுவ ரெண்டு மணி நேரம்? அண்ணே உங்களுக்காக நான் பேசாம இருக்கேன். உங்க மேல ஒரு மரியாதை வச்சிருக்கேன், ஊர் மேல ஒரு மரியாதை. அந்த ஊர்ல நான் வேலுநாச்சியார் நாடகம் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே நாடகத்துக்கு இந்த ஏரியா பூரா வந்து டான்ஸ்ல வந்து இருக்கேன். பதினெட்டு வருஷம் நாடகம் கட்டிருக்கேன். என்கிட்ட யாரும் இந்த மாதிரி பேசுனதே கிடையாது. உனக்கு எவ்வளவு நெஞ்சு ஊக்கம் இருந்துச்சுன்னா போனா போ. அண்ணே மாலை எடுத்துட்டு வா.
தங்கச்சி
அண்ணே ஊர் பெரியவங்க யாருண்ணே? ஊர்ல யார் சாமியார்? யாரு சாமியார்? யாரு கூட்டு வாங்க, மாலையை மாத்திட்டு போங்க. தேவையே இல்லை எனக்கு. என்ன ஒரு போறா எது கூப்பிடுறீங்க?
வேடுவரை வாங்க, வெளியில வாங்க.
ஏய்
கூப்பிடாதீங்க, வெளியே கூப்பிடாதீங்க. எது கூப்பிட்டீங்க நீங்க? அந்த ஆளு தானே போனார் உள்ள, கூப்பிடாதீங்க வரட்டா.
ஐயா
அண்ணே ஊருக்காரங்க நீங்க மாலை எடுத்து வாங்க, மாலையை மாத்திட்டு போங்க. இந்த ஆள் கையில மாலை வாங்க மாட்டேன், வாங்க மாட்டேன்.
மாலையை மாத்த நீ மாத்தே வேணாம், மாலையை மாத்த வேணாம்.
சரிங்களா அண்ணே? இல்லை மாலை நீங்க எடுத்துட்டு வாங்கண்ணே. மாலை மாற்ற மாட்டேன் ஐயா,
ஏன்னா நீ நல்லா நீ சூரியனை ஒதுக்கி விட வாக்கிடுவ நீ.
இதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. நான் எதுக்கு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நான் வீம்புக்கு வேப்பங்க சாப்பிடுவேன்.
ஓம்பா
நான் போனா போயிட்டு போது இது வரைக்கும் நான் வந்து ஆரம்பத்துல தொழில் பண்ணும்போது கச்சை கட்டி நிற்பேன். வேண்டாம் சரி போயிட்டு போது எதை வந்தவா நாலு பாட்டை பண்ணோமா, மக்களை சந்தோஷப்படுத்துமா, மக்களுக்கு நாலு விஷயம் சொன்னமான்னு போயிங்கன்னா நீ உனக்கு முதல்ல சபை நாகரிகமே என்னன்னு தெரியுமா?
வாயா போய முடியா?
சபை நாகரிகம்னா நீ வந்தானே ஒரு பொம்பளைக்கு நான் புள்ள கொடுப்பேன்னு சொல்லுவேன், உடைய போடான்னு சொல்லுவேன்.
வாயா போயான்னு தமிழ் வார்த்தை இருக்காங்க. என்னை வாடான்னு கூட சொல்லு, செல்ல மாட்டே தம்பி வாடா, ஏ அண்ணா வாடா அண்ணான்னு கூப்பிடு, அது பிரச்சனை கிடையாது.
மரியாதை பேசாம இருக்கிறேன், அதுக்கு சந்தோஷம் கிடையாது. போடா வாடா பேசுறேன்.
வாயா போயா அப்படின்னா
ஏன்னா அப்புறம் யார் நீ? நீ அப்படிதான் பேசுற. நீ நீ மாட்டுக்கம்மா.
வாங்க போங்க பேச மாட்டியா?
ஒரு கிராமத்துக்காரரும் அந்த மாதிரி பேச மாட்டாங்க.
தமிழ் வார்த்தை கொள்ற
ஒரு எப்பேற்பட்ட பகுதி இந்த பகுதி. பொம்பளை பத்தி அந்த கேள்வி கேட்டிருப்பியா? வேற மேடை மட்டும் இல்லாம வேற வந்து வச்சுக்க கொலை பண்ணிடுவேன். நான் அதெல்லாம் மறுபடியும் பண்ண மாட்டேன். ஆளும் ஓரையும் பாரு. வேணே நீ அண்ணே வந்து நில்லுங்கண்ணே, பேச தயாரா இல்லை நான். அண்ணே பிள்ளை நான் சொன்ன வார்த்தை தவறுன்னு சொன்னா மட்டும்தான் நான் மாலை மாற்றுவேன், இல்லாட்ட மாலை மாற்ற மாட்டேன்.
அது விவசாயம் முதுகெலும்பு. அது
சரிங்களா? ஊரில் நீங்கள் பஞ்சாயத்து வச்சாலும் சரி, அந்த ஆள் சொன்ன வார்த்தை வந்து பிள்ளை கொடுக்க வந்து ஒரு வள்ளி ஒரு வள்ளி உன்னைய பேச மாட்டேன், பேசியா.
பஞ்சாயத்துக்கு வரல போ. உனக்கு நான் பஞ்சாயத்து உனக்கு என்ன வரப்பு தாரா உனக்கு எனக்கு இல்ல இடத்து பிரச்சனையா? போமா.
ஒரு வள்ளி, நான் வந்து வள்ளியா நிக்கிறேன், எதுவுமே பேச கிடையாது. நீ எதுக்குன்னே எங்க அண்ணன் கேட்க, எதுக்குன்னே பிள்ளை பூச்சி போய் உம்பளுத்துக்கிட்டு இருக்க, நேரத்தை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு,
சொல்லும் போது நான் பிள்ளை பூச்சிக்க, நான் பிள்ளை கொடுக்க வந்து இந்த வார்த்தை சொல்லலாமா?
அடைக்கால காத்த ஐயனார் இருக்காரு, பாத்துக்க.
சொல்ல சொல்லணும். நான் ஊர் ஏ இந்த சாமிலாம் என்னட்ட வந்து பேசி சாமியை ஆளு கூட்டி பேசிக்கிட்டு அடடா ஆடேப்பா ஓ ஐயோ ஐயோ அடடா ஐயோ பயமா இருக்குப்பா.
மாசாணியமே குழந்தை எப்படி உருவாச்சு தெரியும், பாத்துக்க.
சாமியை கூப்பிடுறாரு. ஒரு கூப்பிட்டோன்னா சாமி வந்து நின்று என்ன அப்படி தண்டனை கொடுத்துறான். அம்மா நான் சொன்னது தவறுமா வள்ளியம்மா அப்படின்னு கதையை தொடர்ந்தா தொடருங்க, இல்லாட்டி கதையை முடிச்சுக்கலாம். நீங்க ஊர்ல இருந்து யாராவது மாலை எடுத்துட்டு வாங்க.
கதையை முடிக்கிற கதையை முடிக்கிற நின்று பேசுமா. இந்த பயமா இதெல்லாம் பணம் காட்டுனாரு, சலசலப்பு அஞ்சாது, நிமிந்து பேசு.
நான் சொன்ன வார்த்தை பேசுங்கண்ணே, நான் வார்த்தை தப்பு சரிங்களா? நான் ஒத்துக்க மாட்டேனே. இந்த மாதிரி வாய்க்கு வந்தெல்லாம் பேச, வாய்க்கு வந்ததெல்லாம் அதுக்கு நாடகம் கிடையாது.
விடு, மாலை மாத்த வேணாம், பரவாயில்ல. ரெண்டு பேரும் சங்கத்துல மாலை மாத்தல, திண்டுக்கல் சாந்தி சோழராஜ் சண்டை அப்படி சங்கத்தை எழுதி போடு பாப்போம்.
வாய்க்கு வந்தெல்லாம் பேச ஐயா என்னத்துக்கு எழுதி போடாலும் நீ அவ்வளோ பெரிய ஆளா சொல்ல, அவ்வளோ பெரிய ஆளா? ஒரு காதில் தோடு இல்லாமல் வந்து நிற்கிறீங்களா? ஒரு ராஜா பாட்டு, ஒரு காதில் தோடு இல்லை.
என்னது என்னது
முதல்ல ஒழுங்கா தோட்டை போட்டு வா.
வாங்கி கொடு, நீ ஒரு பத்து பவுன் வாங்கி கொடு.
தோட எழுதி போடுறோம்.
இருமா, இப்ப இப்ப மாட்டிக்கிட்டேன். சரிமா, ஓட்டையெல்லாம் நகை எங்கேமா இருக்குது?
ஆ உண்டு.
ஓட்டையெல்லாம் நகை, நீ நகை எனக்கு போனா ஓட்டையில ஓட்டை ஓட்டை எனக்கு இல்லம்மா, ஓட்டையெல்லாம் நகை எங்க இருக்குது சொல்லுவாப்பா.
இந்த வார்த்தை கேட்டு தப்பு சொல்ல சொல்லு.
கொடுக்காத சீதானா எங்க கொடுக்க மாட்டாங்க?
கேட்டது
வீட்டை விட்டு எது கொடுக்க மாட்டேன் சீதானா? இப்ப கேட்டிய, இதுக்கு பதில் சொல்லுமா பாப்பா.
யூடியூப் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா?
பொத்தெல்லாம் நகை எங்கம்மா இருக்குது?
சரிங்களா? ஊட்டி யூடியூப் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கேள்வி அதான்
என்னம்மா ஊண்டி ஊண்டி படிக்கிறாங்க. இங்கிட்டு மைக்கில் பேசுமா, ஏமா அங்கிட்டு சாடை பேசிட்டு இருக்க அவர்கிட்ட போய்?
கேட்ட வார்த்தைக்கு தவறுன்னு சொன்னா நான் கேட்பேன்.
இங்கிட்டு பேசுமா பேசுமா.
இல்லை எதுவுமே எது எதுவுமே நான் பேச மாட்டேன், எதுவுமே நான் பேச மாட்டேனே.
ஓட்டையில நகைனா மஞ்சள் கிழங்குமா, புரிஞ்சுக்குமா? மஞ்சள் கிழங்கு ஓட்டையா இருக்காது.
நீ இதை அதை ஓட்ட அது இது எதுவும் எனக்கு தேவையில்லை. கேட்ட வார்த்தை நான் தவறுமா? நான் பிள்ளை கொடுக்க வந்தேன்னு சொன்னது தவறு வார்த்தை. மன்னிச்சுக்கோன்னு சொன்னா மட்டும் நான் கதையை மேல் நடத்துறேன். இல்லைன்னா ஊருக்காரங்க கொடுத்த மாலை எடுத்து கழுத்துல போட்டு போயிட்டு உங்க கதையை முடிங்க. என்ன வள்ளினா உங்களுக்கு கிள்ளுக்கரையா இருக்கா? ஆ பொம்பளைன்னு உனக்கு அவ்வளோ கிள்ளுக்கரையா இருக்கா?
சரி என்ன இருமா இருமா, பிள்ளை பிள்ளை விடுமா.
ஆ
சரி பிள்ளை விடுமா, நான் கேட்டது மன்னிச்சுக்கம்மா. உன் காலில் விழுகணுமா? இப்ப பிள்ளைகளே ஆயிரம் பிள்ளை இருக்குது. இப்ப தென்னம்பிள்ளை மாதிரி நினைச்ச உடனே, ஆனா இப்படி
பிள்ளை கொடுக்க வந்து அஞ்சு பேச பேசினா ஒழுங்கா பேசணும். யூடியூப்ல எடுத்துக்கிட்டு இருக்காங்க, பெரிய மனுஷெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி தவறுமா, நான் கேட்டது தவறுதாம்மா. இல்ல இல்ல, நம்ம காலில் விழுகிறோம்மா.
பிள்ளை கொடுக்க நான் பிள்ளை கொடுக்க வரவேன், பிள்ளை கொடுக்க வந்தேன்னு சொன்ன வார்த்தை தவறுமான்னு சொல்லுங்க.
தென்னம்பிள்ளைன்னு சொன்னேன்.
எது தென்னம்பிள்ளைன்னு சொன்னியா?
ஆ
காலங்கத்தில் போய் பேசாதீங்க. யூடியூப் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அந்த சிரிக்குது பிள்ளைகள். எனக்கு
கருவேப்பிள்ளை தென்னம்பிள்ளை.
உங்ககிட்ட எத்தனை பிள்ளைன்னு கேட்கல, நீ சொன்ன வார்த்தை தவறு, மன்னிப்பு கேட்டாச்சுல. இப்போ என்ன விஷயமா வந்தீங்க பேசுங்க.
சரி என்ன பிள்ளை போச்சுன்னு சொல்லு, பிரச்சனை கிடையாது.
முதல்ல முதல்ல எந்த ஒரு விஷயமுமே ஒரு பெண்களை சந்திச்சு, ஏன்னா வந்து ஒரு மனுஷனுக்கு நாலு வகை பெண்கள் இருக்காங்க. கூட பிறந்தவளும் அக்கா தான், குடும்பம் நடத்துறவளும் அந்த பொம்பளை தான், மகளும் பொம்பளை தான், ஆத்தாளும் பொம்பளை தான்.
தெரியாம அம்மா போகாதீங்க, இந்த மாலையை மாற்றி விட்டு போங்க, இதான் முக்கியமான வேலை.
யாருக்கிட்ட என்ன வார்த்தை பேசணுமோ அவங்ககிட்ட தான் பேசணும், சரிங்களா? பாட்டம் பாடுங்க.
பிரம்ம முகூர்த்தத்தில் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமான நேரம்.
என்ன விஷயமா வந்தீங்க? என்ன விஷயமா வந்தீங்க பேசுங்க, அவ்வளோதான். தராதரம் இல்லைன்னா அதுக்கப்புறம் பேசக்கூடாது. என்ன விஷயமா வந்தீங்க?
சிவஞானா சிவஞானா வா சாமி. எங்க புகழ்த்துவங்க?
வார்த்தை கொழுப்பு
சரி சாமி மன்னிச்சுக்கப்பா, மன்னிச்சு தெரியாம கேட்டு தென்னம்பிள்ளை. சரி விடுங்க.
என்ன விஷயமா சொல்லுங்க.
அம்மா இருக்கட்டும் இருக்கட்டும், அதெல்லாம் இறைவனோட அருள். அடைக்காத ஐயனாரே அம்மா கும்பாபிஷேகம் நாற்பத்தெட்டுக்கு உங்களை தான் கூட்டி வரணும்.
என்மான் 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 என் மான் மான் என் மான் மான் என் மான் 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 மான். இத்தனை மதம் நாடி விரைந்தோடி ஒரு மானும் புனத்தினில் நுழைந்ததம்மா, பிடிக்க அனுமதி தருவாயம்மா.
என்மான் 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 என்மான்
அழகானமான் அறிவானமான்
அழகானமான் அறிவானமான்
அழகானமான் இது அறிவானமான் அழகானமான். அழகல புள்ளிமானை தருவாயம்மா, கொஞ்சம் மனதால ஆராய்ந்து நீ பாரம்மா.
அழகான புள்ளிமானை தருவாயம்மா, கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து நீயும் தருவாயம்மா.
பிடிவாத பெண்களுக்கு குணந்தனம்மா,
பிடிவாத பெண்களுக்குள்ள குணம் தானம்மா.
நீங்கள் பிடிவாதம் பேசாமலே காட்ட வேண்டுமா? என்னை யார் என்று என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறார். இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறார். நான் அவள் பேரை தின பாடும் குயில் அல்லவா, அவள் பாடல் எனக்கு அளித்த பரிசல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறார். எந்த மனக்கோவில் சிலையாக அமைத்தான் அப்பா, மலரோடு மலராக வளர்ந்தாலம்மா. கனவில் தேரேறி பறந்தாலம்மா,
கனவேனும் தேரேறி பறந்தானம்மா.
காற்றால் அவள் வாழ்வு திரும்பாதம்மா. எனதசைமா அழகானம்மா,
எனதாசைமா அழகானமா,
எனதசைமா அழகானமா.
என் மானுமா சாதாரண மாடுகிற சாந்து கலப்பையும் சந்தன வாசனையும் அந்த சந்தன குமார வாசனையும் இப்படிலாம் வர்ணிக்க முடியும். ஏன் அவன்கிட்ட கோபிச்சனா, எப்பவுமே என்ன இப்ப வீட்டுக்கு வந்த வந்தா என்ன செய்வாங்க? வீட்டுக்கு வந்துட்டாங்க, யாராவது வந்துட்டா பசின்னு வந்துட்டாங்க, என்ன செய்யணும்? வாங்கய்யா, ஆளு கிறக்கமா இருக்கிறீங்க, ஒரு ஒரு சொம்பு தண்ணி மோந்து ஐயா சாப்பிடுங்க ஐயா, வீட்டில் உள்ளதாங்கய்யா, ஒரு நீரார்த்தான் கொடுக்கணும், அப்பதான் அந்த தெளிச்சம் மாறும். அதை விட்டு வாயா எப்போ வந்த அப்படியே போ அந்த பக்கம் போ அப்படின்னா அது என்னங்க அர்த்தம்? நல்லா இருக்குமா? வீட்டுக்கு வந்தவங்கள வாங்க, சாப்பிடுங்க, உட்காருங்க, தேன் இருக்குது, தினமா இருக்குது, பால் இருக்குது, பழம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி என்ன இல்லாமல் இருக்குதா? இப்போ பாரு, இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் ஆறு, இங்கிட்டு ஓடை மேடு பள்ளம் எல்லாமே இருக்குதுமா, நிறைஞ்சு இருக்குது. ஏன் இப்படி குறை வைக்கிற எனக்கு? ஆ வைக்கலாமா? சொல்லுமா.
பேசி முடிச்சாச்சா? வீட்டுக்கு விருந்தினர் வருவாங்க, பிச்சை எடுக்கிறோன்னு வருவான். சரிங்களா? என்கிட்ட வார்த்தையை பார்த்து விடணும். வீட்டுக்கு விருந்தினர் வந்தாங்கன்னா வாங்க உட்காருங்கன்னு சொல்லி உட்கார வைக்கலாம்.
சரி,
வீட்டுக்கு விருந்தினர் வருவான், பிச்சைக்கார பையன் வருவான், களவாணி பையன் வருவான். சரிங்களா? வீட்டுக்கு வர்றாள் பிச்சைக்காரன் வருவான்.
இப்போதான் கொக்கியில மாட்டுற.
ஏ ஒன்று பேசியாச்சுல வாய்மூடி பேசாமல் இருக்கணும். அடுத்தவங்க பேச குறுக்க குறுக்க ஒரு நாய் குலைக்க மாதிரி குலைச்சிக்க கூடாது, பேசாமல் இருக்கணும். நான் ரொம்ப நல்ல பொண்ணு, என்னை பேச வைக்கக்கூடாது, விட மாட்டேன். வீட்டுக்கு விருந்து இவர் சொன்னார்ல, விருந்தினர் வந்தால் வாங்கணும் கூப்பிடணும் உட்காந்து இருந்தா. வீட்டுக்கு விருந்தினர் வருவாங்க, மொளை மாதிரி பையன் வருவான், முடிச்சவைக்கு பையன் வருவான், பிச்சைக்காரர் வருவான், களவாணி பையன் வருவான். அப்படி மாதிரி கூட்டு வீட்டுக்குள்ள உட்காந்து உபசரிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. பொம்பளை பொம்பளைக்கு தெரியும் இது மொள்ளை மாதிரி, இது முடிச்சவைக்கு, இது வந்து வீட்டில் பூசணை கா தேடுற வந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு, மேலைங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பொம்பளைக்கு தெரியும். அது ஒன்று. இது சொன்ன வார்த்தைக்கு வித்தியாசம். யாரை உபசரிக்கணும், யாருக்கு தண்ணி மந்து கொடுக்கணும் பொம்பளைக்கு தெரியும். முகர கட்டை வச்சு தெரிஞ்சுக்குவோம். அது ஒரு பக்கம். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஒரே ஒரு வார்த்தை தான். கோவலன் சொன்னாரே, பாண்டிய மன்னன் சொன்னார், கொன்று வாருங்கள், கொண்டு வாருங்கள் சொன்னார். வார்த்தை தவறா கேட்டுச்சு. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அப்பதான் அந்த அம்மா கேட்டுச்சு கண்ணகி போய், முழுசா நீ பேசியிருக்கலாம்ல, சிலம்பு திருடிய கல்வனை இளநிடம் அழைத்து வாருங்கள், நான் தீர்ப்பு வழங்கிறேன்னு சொல்லி விசாரணை பண்ணிக்கன்னா என் புருஷன் செத்துருக்க மாட்டான்னு அந்த அம்மா கண்ணகி கேட்டப்ப உயிரை விட்டாரு. எதுக்கு? வார்த்தை தவறா சொல்லிட்டமேன்னு ஒரு வார்த்தைக்காக தன் உயிரை துறந்தவன் பாண்டிய மன்னன். உயிர் துறந்த உடனே பொண்டாட்டி கீழே வந்து அந்த அம்மா கோபுரம் விழுந்து சேர்த்துச்சு. அந்த மண் இந்த மண்ணு. பொற்கை வேந்தன் பார்த்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. மன்னன் நகர்வலம் வருவார் இரவுல, தூங்க மாட்டாரு. இப்ப மாதிரி மகன் நகர்வலம் வர இரவுல யாரு? முத நாள் இரவில வந்து வீட்டு தலைவன் நான் வேலைக்கு போறேன், வெகு தூரம் வணிகம் செய்ய போறேன்னு போயிட்டார். போனவர் திரும்பி வந்துட்டார். திரும்பி வந்ததை மன்னன் பார்க்கல. இரவு நேரத்துல அங்க புருஷன் முன்னாடி பேச்சு சத்தம் கேக்குது, ஆண் குரல் கேக்குது, இந்த வீட்டுல ஆண் குரல் கேக்குதேன்னு சொல்லி போய் தட்டிட்டாரு கதவை. வீட்டுக்கு வந்து புருஷன் யார் அதுன்னு கேட்டாரு. அப்பதான் இவர் வெளியே போன ஆண்மகன் வீட்டுக்கு வந்துட்டான், நம்ம தெரியாம தட்டிட்டோமேன்னு சொல்லி போய் அரண்மனையில் இருக்க வந்துட்டாங்க. மறுநாள் அரண்மனைக்கு, ஐயா என்ன இரவு ராத்திரி இரவு வந்து எங்க வீட்டு கதவை யாரோ தட்டினாங்க.
எல்லா கதவையும் தட்டிட்டு வந்துட்டாரு. ஒரு கதவு மட்டும் இல்ல, எல்லா கதவையும் தட்டிட்டு வந்துட்டாரு. அப்ப என்ன பண்ணலாம்? தட்டிய கையை கையை வெட்டிருங்க நாங்களாம் ஊர் மக்கள். கையை வெட்டிக்கிட்டாரு, தான் கையை எடுத்து தானே வெட்டிக்கிட்டாரு. ஏன்னா ஒரு பெண்மகள் வீட்டுல போய் நம்ம கதவை தட்டின தவ தவறாக நினைத்த அந்த மாதிரி வாழ்ந்த பூமி இந்த பூமி. பெண்களுக்கு உண்டான மரியாதை கொடுக்கக்கூடிய பூமி இந்த பூமி. சாமியிலேருந்து தெய்வத்திலேருந்து தெய்வங்களே வந்து மரியாதை கொடுக்கக்கூடிய பூமி இந்த பூமி. மரியாதை கொடுத்தால் மரியாதை கொடுப்பாள். நளாயினி வந்து புருஷனை கூடையில சுமந்துட்டு போனா அவளும் பெண்மகள் தான். நளாயினி புருஷனை கூடையில சுமந்து கொண்டு தாசி விட்டு அவளும் பெண்மணி தான். புருஷனுக்காக கையில சிலம்பெடுத்து போராடின அவளும் பெண்மணி தான். அதே புருஷனை கொண்டு போய் மலை விஷயத்தை கொன்னு தள்ளி விட்டு கொன்னா குண்டலகேசி, அவளும் பெண்மகள் தான். சரிங்களா? அதே பொம்பளை வந்து சபையில் நின்று போராடினா திரௌபதி, அவளும் பொம்பளை தான். அவளை திரௌபதி ஒரு பெண்மகளை திரௌபதியா வைக்கிற மாத்துறதும் குண்டலகேசியா மாத்துறதும் நளானியா வச்சுக்கிறது ஒரு ஆண்மகன் கையில இருக்கு. ஆண்மகன் சரியாக இருந்தால் அவள் நளானியாக இருப்பாள். ஆண்மகன் சரியாக இருந்தால் கண்ணகியாக மாறுவாள். ஆண்மகன் சரியில்லை என்றால் அவள் குண்டலகேசியாக மாறுவாள்.
எப்படி எப்படி மலையில இருந்து தள்ளி விட பாக்குறீங்க?
கொலையும் செய்வாள் பத்னி. எப்படி முடிஞ்சு போச்சு? இதான் பெண்மகள். பெண்ணுக்குரிய தம்பி நீ அக்கானா தம்பியுமே நான் அப்படிதான் என்னன்னு திருப்பி கேட்பேன் நானு. அது மாதிரிதான் வார்த்தைகள் பல விதம். உலகமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வள்ளி திருமணத்தை என்னடா பண்ணலான்னுக்கிட்டு இருக்காங்க. நாங்களாம் வயிற்றுல புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கோம், எப்போ என்ன நடக்குமோ அப்படின்னு அவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நாகரிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்தேனே உன பிள்ளைய கூட்டி போய் மன்னிப்பு கேட்டால் தப்பிச்சிங்க. மாணவ வரைச்சி வைக்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. அடுத்தவர்கள் என் பொருளுக்கு ஆசைப்படணும் நான் இல்லை.
பேசிட்டீங்களா?
அதனால ஒரே ஒரு பாட்டு கட்டுமிட்டா.
என்ன பார்த்து பேசுங்க. அங்கிட்டே
வேள்வி மலை சாரலில வேகமாக ஓடி வந்து, வேள்வி மலை சாரலில வேகமாக ஓடி வந்து ஓடி வந்த மானு அது உந்தன் மானு என்று சொன் திணை பூன காட்டுக்குள்ள தேடி வந்த மானத்தை ஏமாத்த பாக்குறீங்க, நீங்க ஏமாத்த பாக்குறீங்க.
ஏமாத்த பாக்குறீங்க, ஏடு வர ஏமாத்த பாக்குறீங்க.
திணை பூன காட்டுக்குள்ளே மானு அது வந்திடுமா? திணை போன காட்டுக்குள்ளே மானு அது வந்திடுமா? திணை போன காட்டுக்குள்ளே மானு அது வந்து திட்டமிட்டு நிக்கிறீங்க, நீங்க திட்டமிட்டு நிக்கிறீங்க.
திட்டமிட்டு நிக்கிறீங்க, ஏடு வர திட்டமிட்டு நிக்கிறீங்க.
கையில கவனை சுத்தம் கவனமான வள்ளி பொண்ணு, கையில தான் கவனை சுத்தம் கவனமான வள்ளி பொண்ணு, கையில தான் கவனை சுத்தம் கவனமான வள்ளி. கள்ளத்தனம் பண்ணுறீங்க, நீங்க கள்ளத்தனம் பண்ணுறீங்க.
கள்ளத்தனம் பண்ணுறீங்க, ஏடு வேற பண்ணுறீங்க.
தேவி மலை சாரலில வேகமாக ஓடி வந்து ஓடி வந்த மானு அது உந்தன் மானு என்று திணை பூன காட்டுக்குள்ள தேடி வந்த மானத்தை ஏமாத்த பாக்குறீங்க, நீங்க ஏமாத்த பாக்குறீங்க. ஏற்கனவே மான் பிடிச்சிருக்கீங்களா? இருப்பா, முடிக்கலாம், அவ்வளவுதான் முடிச்சிட்டேன். ஏற்கனவே மான் பிடிச்சிருக்கீங்களா?
என்ன பிடிக்க விட மாட்டிய, பிடிக்க கிடைக்க மாட்டிய.
ஐயா சாமி கேட்டதுக்கு மட்டும் பதில்.
என்ன பத்தி பேசுமா?
ஏற்கனவே ஐயா ஏற்கனவே ஐயா ஐயா ஏற்கனவே மான் பிடிச்சிருக்கீங்களா?
ஏமா செந்தில் முருகனை பாத்தியாமா பாவத்தை? செந்தில் முருகனோட தொந்தரவுக்கு வர்றதில்லம்மா.
அதுக்கு மட்டும் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
என்னை பார்த்து பேசுமா?
ஐயோ, ஏற்கனவே மான் பிடிச்சிருக்கீங்களா பிடிக்கலையா?
இங்கிட்ட கூட வாங்க,
அங்க பேசுங்க. நீங்க அங்க நில்லுங்க.
இல்ல அங்க கூட போங்க, போங்க போங்க, சும்மா போங்க.
அங்க இல்லையா? நீங்க சொன்ன நம்ம அங்கே போயிட்டு சும்மா சோடால் தம்பிட்டு. ஏற்கனவே மான் பிடிச்சிக்கலாம் பிடிக்கலையா?
பரிசா கிடைச்சு,
அதுவும் மான் பிடிக்கிற பரிசா கொடுத்துருக்காங்க யாரோ, மூஞ்சியை பார்த்தா தெரியும்.
பரிசு பரிசு பரிசு
பரிசு கிடைச்சிருக்குல்ல, அந்த பரிசா கிடைத்த மான் குட்டி போட்டிருக்கா குட்டி போடலையா?
இன்னும் போட வைக்கணும்.
அப்ப அந்த மான குட்டி போட வக்கு இல்ல, துப்பு இல்ல, வழி இல்ல. நீர் வந்து இங்க வந்துட்டு உனக்கு நான் புள்ள கொடுக்கணும்.
எப்படி தெரியும் எனக்கு.
எவ்வளவு நெஞ்சு ஊக்கம், நெஞ்சில மாஞ்ச மாங்க வச்சு தேய்க்கலாம் தானே. மானுக்கு உண்டான அடையாளத்தை கூறும்.
இருக்கட்டும் இருக்கட்டும். இது மன்னராட்சி காலம் கிடையாது, மக்களாட்சி காலம். இது மன்னராட்சி நடக்குது. கிரேதா கிரேதா துபாபரி கலி, நாலு யுகம் முடிஞ்சா. அதனாலதான் என்னை பார்த்து பேசாதனாலதான் அதர்மம் தலையுது. இப்ப அப்ப நாங்கள் பிச்சை எடுக்கிற பூரா பிச்சைக்காரங்க பூரா பிச்சைக்காரங்களா? சிவன் வேஷம் போடுறப்ப சிவன் பூரா தேவையில்லாம தானது. ஆறு முகம் எதுக்கு பேர் வச்சாங்க? புத்திராட்ச கொட்டை எதுக்கு பேர் வச்சாங்க? ரெண்டு கொட்டை போட்டிருக்கேனா? இன்னும் ஒரு முகத்தை காண மறைச்சிருக்குது, பார்த்துக்க, மறைச்சிருக்குது. முருகனுக்கு குழந்தை இல்லையா? ஏங்க இதெல்லாம் சொல்லலாமாங்க? அவர் என்ன சொல்லிட்டாரு? தமிழ் கடவுள், தமிழுக்கு தலைவன், கலியுக வரதன், கார்த்திகேயன், ஆறுமுகன், ஒரு ஆறுமுகன். இதுல அருணகிரிநாதரை பத்தி பேசிட்டீங்க, பட்டினத்தை பத்தி பேசிருக்கீங்க. ஏம்மா நிறுத்துமா? அதனால எங்கும் புகழ் துவங்க.
காயாத கானகத்தை
காயாத காலகத்தை ஆ ஆ
காயாத கானகத்தை நின்றுலாவும் நின்றுலாவும் நற்காரிகையே
மேயாதமான் புல் மேயாதமான்.
புல்மேயாதமான்.
அங்கதான் விஷயம் இருக்குது. புல்லு மேயாதமான் எங்கேயா பார்த்துருக்கமா? புல்லு தானே மேயுமான்னு வித்தியாசம் தானே. இதெல்லாம் யார் படைச்சது? அடி சிறுத்து முடி கருத்து
எப்ப
மேப்பு காலகம் அடைந்து நரி சந்தனமும் புழுகும் கருதும் காலகம் அடைந்து சந்தனமும் புணுகும் கமலும் கணனை துசுரத்தில் வளர்ந்து மேயாதமான். காணக்குறவர் கண்மணி எனவல காணக்குல குரல்கள் உடையது.
காணக்குறவர் கண்மணி எவனால் காணக்குரல் நிகழ்வர் உடையது.
காணக்குறவர் கண்மணி எனவல காணக்குல குரல்கள் உடையது. மேயாதம்மான்.
காணக்குறவர் கண்மணி எனவலர் காணக்குரல் நிகழ்வர் உடையது. மேயாதமான்.
தேனும் பாகும் திரைமாவும் தேனும் பாகும் திரைமாவும் தேனும் பாகும் திரைமாவும் இப்போது ஒரு புல்லரும் போது மேயாதம்மான்.
தேனும் பாகும் தினை மாவும் தேனும் பாகும் தினை மாவும் தேனும் பாகும் தினை மாவும் தின்பதெல்லாம் மறுபுல்லருமே மேயாதமான்.
சாயாத கொம்பு ரெண்டு இருந்தாலும்
கொம்பு இருந்தாலும்
தன் தலையில் நிமிர்ந்து பாயாது. சாயாத கொம்பு இருந்தாலும் கதிரவனை பார்த்து காலை விடும் தூது, வண்டுகளை பார்த்து பூக்கள் விடும் தூது, இறைவனின் அதிசயம் இது ஒரு நவரசம், இது ஒரு முறைதானே.
மான்வர கண்டதுண்டோ பொன் போது நல்மேனி,
பொன் போன்றவள் மேலே
பொன் போன்ற நல்மேனி.
மானுக்குண்டான அடையுமே கிடையாது. அண்ணாங்க வாங்கண்ணா.
மானுக்கு அடையாளமே கிடையாது.
சரிடா தங்கச்சி.
ஆமா, ஹேய், மரியாதை கெட்டு போயிடும், அவ்வளோதான். சரியா? என் குணம் தெரியாம இருக்கீங்க. மாலப்ப சாமி எனக்குமா நாடகம் வைத்தவர்கள்னா அது செந்தில் ஒரு நாள் தள்ளிக்கப்பா.
ஆ வணக்கம்டா.
அவர்களாம் தெய்வம் மாதிரி. இசை மிருதங்க வித்வான், மிருதங்க வந்து மிருதங்க வித்வான் தான் சொல்லுவாங்க. இசை தம்பியெல்லாம் தாளம். கலைக்கா காலேஜில் பாடுறேன் இப்படி கையை நின்னா கையை வெட்டிடுவாங்க. உங்களை பார்த்தா அப்படி கையை நீட் அப்படின்னா வெட்டி கையை வெட்டிடுவாங்க. கையை பாடுறவங்க கையை ஏன் தெரியுமா? அவங்களுக்கு தெரியும். இப்படிங்கிற இப்படிங்கிற அப்படிங்கிற. ஆனால் ரொம்ப பொறுமைசாலிப்பா. சாமியை கூடுவோம். நாடகம் வைத்தவர்கள், நாடகம் பார்க்க வந்தவர்கள் அனைவரும் நலமோடு வாழ வேண்டும். பிள்ளை குட்டி நீடூரி வாழணும், விவசாயம் பெருகணும், அனைவரும் சந்தோஷமா இருக்கணும். ஆ அப்பா முருகா. முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், என் புதல்வனின் வைபவ பெருநாள்.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், இந்த முதல்வனின் வைபவ பெருநாள்.
கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், இந்த கார்த்திகை பெருநாள் ஒரு நாள்.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள்,
என் முதல்வனின் வைபவ பெருநாள். வைகாசி விசாக திருநாள், என் வண்ண கதிர்வேலன் பெருநாள்.
வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் மணநாள்.
வடிவேல் குமரனின் திருநாள்,
வடிவேல் குமரனின் திருநாள்,
சோமவாரத்தின் திங்கள் திருநாள், கந்த சஷ்டிக்கு ஒரு திருநாள்,
கந்த சஷ்டிக்கு ஒரு திருநாள்.
கருணை பொழிகின்ற ஒரு நாள்.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள்,
என் முதல்வனின் வைபவ திருநாள்.
தலைவரா வாங்க வாங்க.
சரவணன் பிறந்த ஒரு நாள், அருள் சந்தனம் வழங்கிடும் திருநாள்.
சரவணன் பிறந்த திருநாள், அருள் சந்தனம் வணங்கும் பெருநாள்.
செந்தூர் வாசலில் ஒரு நாள்,
திருச்செந்தூர் வாசலில் ஒரு நாள்,
கந்தன் காவடி ஆடிடும் திருநாள்.
வள்ளி குமரனின் மணநாள்.
பள்ளி குமரனின் மணநாள், வாழ்வின் சுடரொளி பெருநாள். முருகனுக்கு ஒரு நாள் நாள் என் முதல்வனின் வைபவ பெருநாள்.
கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கார்த்திகை பெருநாள் ஒரு நாள், ஆ முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள்.
யாமருக்க பயமேன், யாமருக்க பயமே வள்ளி வேடனாகவும் வேடனாகவும் தூத்தனாகவும் யாமை வந்தேன். என்ன வேண்டும்?
முதல்ல இங்கிட்டு மாலை இங்கிட்டு மாத்தணும், அதான் தெரியுமா? வாங்க இங்கிட்டு. மாலை எந்த பக்கம் நின்று வாக்க வேண்டாம், மாலை எந்த பக்கம் மாத்தமே தெரியல.
என்னமா நான் புதுசா நாடகத்துக்கு வந்த மாதிரி பேசுறேன்.
ஆமா.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேணும், ஞான தங்கமே
இந்த ஊரு செழிக்க வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டு பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
ஊத்து பெருக வேணும், யார தங்கமே
ஞான தங்கமே ஊராரெல்லாம் வாழ வேண்டும்.
அவமான சுதனி பட்டு பாதார ரூபமுலகு ஸ்ரீராம ரூபமுலகு
சுபமங்கலம்
ராஜீவ நயன தியாக
ராஜாவின் ராஜமுகரே
ஸ்ரீராம ரூபமுலகு நித்திய மங்களோ
சுபமங்கலம் சுபமங்கலம்.
மங்களோ. தவத்திரு சங்கரதாஸ் சுவாமி நாமம்
வாழ்க வாழ்க. அன்பார்ந்த நாடாக்களர்.